ப்ரைஸ் எல்லாரும் 10% 5% கூட்டியிருக்காங்க. நாங்கள் எதுவுமே கூட்டல. போன வருஷம் ப்ரைஸ் வந்து அப்படியே தான் நாங்கள் கஸ்டமர் கொடுக்குறோம்.
கூட்டல. போன வருஷம் ஃபோன் சேல்ஸ் பண்றீங்களா?
ஃபோன் சேல்ஸ் பண்ணலன்னு ஃபோன் மாதிரியே உள்ள வெடிதான் உங்களுக்கு.
வச்சு அப்படியே இதாகி 1000 எப்படி வெடிக்குமோ அதே சவுண்டு இதுலயும் வரும்.
அடுத்து
இந்த திரியில பத்த வச்சா இப்படி டான்ஸ் ஆடும்.
உங்ககிட்ட 3000.
மினிமம் ஆர்டர் வந்து 3000 ரூபாண்ணே. என்ன ஒரு 30 சாட் ஒன்று ஃப்ரீயாக தரோம் உங்களுக்கு.
Hi hello viewers, welcome to our channel MAPLA MACHAN. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆஸ் யூசுவல் நம்ம தீபாவளி சீசன் வந்தாலே நம்ம வரக்கூடிய இடம் தான் குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சிவகாசிக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனன் Crackers அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஷாப் தான் வந்திருக்கோம். இது இயர்லி நம்ம வீடியோ தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஷாப் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு நல்ல ஒரு பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி பட்ஜெட்லயே கொடுக்க, போன வருஷம் என்ன பிரைஸ்ல இருந்துச்சோ அதே மாதிரி பிரைஸ்ல இந்த வருஷமும் கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு பட்ஜெட்ல எந்த அளவுக்கு crackers எல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கறத இந்த வருஷம் நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். நம்ம புது புது மாடல்ஸ் crackers ஒவ்வொன்றா வித்தியாசமா கேக்குறீங்க இந்த வருஷம்லாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அர்ஜுனன் Crackers சூப்பராக வச்சிருக்காங்க. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்கு அப்படிங்கறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். அது போய் உங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பா கால் பண்ணிக்கோங்க. பெஸ்டான பிரைஸ்லயும் சரி குவாலிட்டியும் சரி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. எப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க உங்களே வீடியோக்குள்ள போலாம். அர்ஜுனன் Crackers ஷாப்போட ஓனர் இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு உங்க டீட்டெயில் கேட்கலாம். ஹாய் சார், வரலாம் வீடியோக்குள்ள?
அண்ணே வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஓகே, உங்க பேர்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே.
ஓகே, உங்க பேரு இல்ல வியூவர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிடலாமா என்ன பேர் சொல்றீங்களா?
சொல்லிடுங்க.
உங்க பேர் என்ன, கடை எங்க இருக்கு, என்ன பேரு அப்படிங்கறத.
ஆனால் என்ன, என் பேர் வந்து பிரேம்ண்ணே. நம்ம கடை வந்து விருதுநகர்லேருந்து சிவகாசி போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குது.
Okay sir. Virudhunagar to Sivakasi road.
Sivakasi Kumar இடம் இல்லை, கரெக்ட் லொகேஷன் வந்து குமாரலிங்கபுரம்.
Okay, குமாரலிங்கபுரத்துல இருக்கு. சிவகாசி குமாரலிங்கபுரத்துல இருக்கு.
ஆமாம்,
ஓகே, உங்க கடை பேர் என்ன? நான் சொல்லிட்டேன் நிறைய வாட்டி, நீங்களும் சொல்லிருங்க.
கடை பேர் வந்து Arunjunan crackers.
Arunjunan crackers.
Arunjunan crackers.
Okay, நான் அர்ஜுனன் சொன்னேன், அருஞ்சுனன் Crackers ஃபுல் கரெக்டா அருஞ்சுனன் Crackers தான் வச்சிருக்காங்க.
Arunjunan. ஆமாங்க.
ஓகே, நான் இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இந்த வருஷம் உங்ககிட்ட தான் வீடியோ பண்ணி வந்திருக்கோம்.
ஓகே.
இந்த வருஷம் என்ன மாதிரி crackers வச்சிருக்கீங்க, பிரைஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் நிறைய ப்ரைஸ் எல்லாரும் 10% 5% கூட்டியிருக்காங்க. நாங்கள் எதுவுமே கூட்டல. போன வருஷம் ப்ரைஸ் வந்து அப்படியே தான் நாங்கள் கஸ்டமர் கொடுக்குறோம்.
கூட்டல. போன வருஷம் பிரைஸ் அதே தானா?
அதே ப்ரைஸ் தான் கொடுக்குறோம் உங்களுக்கு.
எனக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட் ரேட் கூட்டிகிட்டே இருக்கு நம்ம
கூடுது, நாங்கள் எதுவும் கூட்டம், ஏன்னா மக்களுக்கு வந்து கரெக்டாக நல்லா குவாலிட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் நாங்கள் உங்களுக்கு.
அப்படிங்க. சூப்பர் சூப்பர், நல்ல ஒரு மனசுல பண்றீங்க.
சரி. ம் ம்
பாருங்க, எல்லா ப்ராடக்ட்டுமே வருஷம் வருஷம் பிரைஸ் கூட தான் செய்யும். ஆனா இந்த crackers அர்ஜுனன் கிராக்கர்ஸ்ல பாருங்க ஒரே பிரைஸ் தான் வச்சிருக்கேன். இப்போ பிரைஸ் தாண்டி என்ன மாதிரி crackers இருக்கு அப்படிங்கறத மக்கள் தெளிவா காட்டலாமா?
இந்த வட்டம் வெரைட்டிஸ் நிறையாவும் வந்திருக்குண்ணே உங்களுக்கு. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாமே வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு.
ஓகே, ஒன்னும் சொல்றீங்க. ஆஸ் யூசுவல் நிறைய crackers இருக்கும், அதை தாண்டி நிறைய மாடல் வந்திருக்கலாம், அது சொல்லலாமா?
சொல்லுங்க.
இதுதான் ஈமோ. இதுல வந்து மொத்தமா 2 பீஸ் இருக்கும். அடுத்து இந்த சைடு பத்த வைக்கணும். அடுத்து கடைசியில இதுல இருந்து அப்படியே முத்த முத்த போடுற மாதிரி இப்படி வரும்.
பெருசா எதுல பொறுத்த வரைக்கும் முன்னாடியா?
இந்த இதுல இருந்து பத்த வச்சு அப்படியே இதாகி பத்த வைக்கணும். அடுத்து இதான் தின்னு.
வரும்.
எல்லா தின்னை விட இதான் ரொம்ப பெருசு. அது மட்டும் இல்லாம இது வந்து 1000 எப்படி வெடிக்குமோ அதே சவுண்டு இதுலயும் வரும்.
ஓகே
அடுத்து
அடுத்து இதான் போனு.
போனா உங்களுக்கா?
அடுத்து நம்ம இது எப்படி போனு மாதிரி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி எடுத்து இங்க பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே இதுல இப்படி வச்சுட்டு இந்த சைடு இங்க கொடுத்துருப்பாங்களா, பத்த வச்சுட்டு இந்த சைடு வச்சிடணும் இப்படி.
சரி சரி.
நம்ம எப்படி அம்பெல்லாம் பிடிக்கிறோமோ அதே மாதிரி இதுவும் இருக்கும். வந்து இப்படி பிடிச்சிட்டு இந்த திரியில பத்த வச்சா இப்படி டான்ஸ் ஆடும். மதுரை மல்லி. இது வந்து மதுரை, இது வந்து அப்படியே நம்ம வெடிச்ச பூ மாதிரி வரும். இது மதுரையில மட்டும் தான் மதுரை மல்லின்னு இல்ல, சிவகாசிலே இது மதுரை மல்லி வந்து வெடியில இருக்கு. அடுத்து இதான் விசில் சக்கரம். நம்ம எப்படி விசில் போடுறோமோ அதே மாதிரி இதுலயும் கேட்கும் சவுண்டு. இதான் ஸ்மோக் ஸ்டிக்.
சவுண்ட் அதே மாதிரி
நம்ம எப்படி கம்பி மத்தா பொறுத்துருமோ அதே மாதிரி இதுலயும் வரும். கலர் கலர்ல இருக்கும் ஒவ்வொரு இதுலயும்.
அதுவும்
பென்சில சின்ன பசங்களுக்கு ஏதாவது கையில ஏதாவது கங்கு கிங்கு பட்டுச்சுன்னா ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லாம கடைசியில ஸ்டார் மாதிரி வரும். எல்லா பைப்போட பெரிய பைப்பு இதான். இதுல மொத்தமா 3 பீஸ் இருக்கும். ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு கலர் வரும்.
நமக்கு வந்துட்டு வந்து சின்ன பிள்ளைங்க வெடிக்கிற வந்து குருவி வெடியிலேருந்து, ஆமாம், குருவி வெடியிலேருந்து பெரிய ஆள் வெடிக்கிற ஃபேன்சி வெடி எல்லாமே நம்மகிட்ட இருக்குண்ணே.
குருவி வெடியா?
நான் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன்.
ஓகே, குருவி நார்மலாக பார்க்கறது தான்.
ஆமாம், குருவி வெடி.
அது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு.
ஆமாம், அவைலபிள். இதில் வெடின்னு பார்த்து சில்லறை வெடின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குருவி வெடினே. இதுக்கப்புறம் வந்து 3.5 லட்சுமின்னு சொல்லுவாங்க இது.
3.5 லட்சம்.
ஆமாம், லட்சுமினா லட்சுமி படம், இப்போ ஜோக்கர் படம், விநாயகர் படம், அது எல்லாமே படம் போட்டிருக்காங்க.
ஓகே, அது மாடல் மாற்றிக்கலாம்.
அது உங்களுக்கு இது வந்து 4 இன்ச்சுண்ணே. இது இதுக்கு அடுத்த சைஸ். இதோட கொஞ்சம் சவுண்டு கூட அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
சைஸ் வித்தியாசம் வரும்.
சைஸ் வித்தியாசம் வரும்.
ஓகே,
இதில் வந்து அதுக்கு வந்து டீலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இதில்
ஒவ்வொன்றும் அதோட சைஸ் கூட கூட ஒவ்வொரு பேரும் அந்த மாதிரி மாறிட்டு இருக்கு.
சைஸ் கூட, ஆமாம், இது கூட உங்களுக்கு வரும். இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் உங்களுக்கு. இந்த புளிப்படம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அடுத்த சைஸு.
அடுத்த சைஸ்
இல்லை எனக்கு இன்னும் நல்ல சவுண்டாக வேணும் அப்படின்னு பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நம்மகிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது.
எந்த மாதிரி கேட்குறாங்களோ அவங்க மக்கள் எப்படி விரும்புறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துடலாம்.
ஆமாம், இது இருக்கிறதுலே பெரிய சைஸ்ண்ணே இது.
அவ்வளோதானே. இது பெருசு. ஓகே, அது படமும் நல்ல சம்பவம் மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஆ,
ஓகே, சூப்பர்.
சின்ன வெடியிலேருந்து பெரிய வெடி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குண்ணே.
ஓகே, சின்ன வந்து இந்த இது காமிச்சிங்க குருவி வெடியிலேருந்து ஜம்போ சைஸ் வரைக்கும் காமிச்சிங்க.
ஆமாம், அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க எடுத்துக்கலாம் அவங்களுக்கு.
ஓகே, அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆமாம்,
ஓகே, இப்போ இந்த வரைக்கும் பார்த்தோம். இது தாண்டி வேற இருக்கும்ல, வேற என்ன இருக்கு?
அடுத்து வந்து நம்ம இதில் சின்ன பிள்ளை வெடிக்கும்போது சக்கரம்.
சக்கரம். ஓகே, சக்கரம்
சக்கரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சின்ன சக்கரம் இருக்கிறதுலே சின்னது, ஸ்மால் சைஸ் ஓகேங்களா.
இதுல ஸ்மால் சைஸ் இருக்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் சொல்றீங்க. இப்போ உங்களோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா எங்க பார்த்துக்கலாம், எப்படி இருக்கும்?
நம்மளோட வெப்சைட் லிங்க் இருக்குது உங்களுக்கு, அதிலே பார்த்துக்கோங்க. இல்லை ப்ரைஸ் லிஸ்ட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஓகே, அடுத்து
இது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சக்கரம் வந்து
கொஞ்சம் கொஞ்சம் பெருசு, சக்கரத்துல கொஞ்சம் பெருசு.
சக்கரம் பெருசு உங்களுக்கு.
ஸ்டார்டிங் ஒரு மாடல் பார்த்தா அதுக்கடுத்து
இல்லை ஸ்டார்டிங் அடுத்தது வந்து இந்த சைஸ், இன்னொரு சைஸ் இருக்குது காமிக்கிறேன்.
இது அதுக்கு இடையில இன்னொரு சைஸ் இருக்கு.
அதுக்கடியில் ஒரு சைஸ் இருக்குது, சைஸ் அதுக்கோட பெரிய சைஸ்.
சரி,
இந்த ஒரு சக்கரம் எல்லாமே நமக்கு வந்து பிளாஸ்டிக் குப்பி போட்டிருப்போம் உங்களுக்கு. இது வந்து ஏன்னா ஒரு சிலவங்க வந்து சரியாக மண்ணில் சுத்த மாட்டுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வருது உங்களுக்கு. இந்த வந்து எல்லாமே பிளாஸ்டிக்காக மாற்றிட்டோம் உங்களுக்கு எல்லாமே.
அதனால பிளாஸ்டிக் இதில் போடுறீங்க.
இதுலேயும் சரி, இதுக்கு அடுத்த சைஸும் பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி.
பிளாஸ்டிக் மேக்ஸிமம் இதில் பிளாஸ்டிக் போடுறீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த இருக்கு பாருங்க, பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும் எல்லாமே.
அப்புறம்
இதோட சக்கரம் நல்லா இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சுத்ததுக்கு நல்லா அதிக டைமிங் இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதில் கொஞ்சம் அடுத்து வந்து சக்கரத்தை வந்து ஃபேன்சியாக கேட்குறவங்க வந்து இந்த இருக்கு பாருங்களா, இந்த இருக்குல்ல சிங் சாங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கலர்ஸ்.
சக்கரத்தில் ஃபேன்சினா எந்த மாதிரி கலர்ஸ் வித்தியாசமாகவும்
இது வந்து கிராக்லிங் வரும், இதில் சட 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 சடன்னு வரும், வேடிக்கை வரும் சக்கரத்துலேயே தான் இது.
கிராக்கிங் அந்த மாதிரி
இதுக்கு அடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் வேணும்னு வச்சுங்களேன், இந்த இருக்கு பாருங்க, 4x4 wheel அப்படின்பாங்க.
அதுல ஒன்றும் வித்தியாசம் வந்துட்டு இருக்கு.
இது வந்து சக்கரத்தை இது வந்து தாமரை பூ சுற்று எப்படி சுற்றி மேலே வருது வந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வரும் உங்களுக்கு.
இது சக்கரத்துல டிஃப்ரெண்ட். இது
அதுலேயே கொஞ்சம் சவுண்டாக வேணும்னு கேட்பாங்க ஒரு சிலவங்க. அது அவங்களுக்கு வந்து ஆமாம் இதா இருக்குது விசிலிங் சக்கரம்.
சக்கரத்துல சவுண்டு விசில். ஓகே, அது விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
விசில் அடிக்கிறது. இதுதான் சக்கரத்தில் உள்ள வெரைட்டிஸ். இது
சக்கரத்துல இத்தனை வெரைட்டிஸ் இருக்கு.
எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு.
பார்த்தா இப்போ லட்சுமி அந்த இது அதுவும் ஒரு வெரைட்டி சொல்றோம். இப்போ சக்கரத்துல ஒரு வெரைட்டி சொல்றோம்.
ஆமாம், அடுத்து ஃப்ளவர் பார்ட்ஸ் நம்ம போவோம்.
அடுத்தது சொல்லலாமா?
அடுத்து நம்ம உங்களுக்கு ஃப்ளவர் பார்ட்ஸ்லேயே உங்களுக்கு பாருங்களேன், சின்ன ஃப்ளவர் பார்ட்ஸ் சக்கர ஃப்ளவர் பார்ட்ஸ் ஸ்மால்ல இருந்து இருக்குண்ணே.
ஸ்மால் வந்து இது சைஸ் ஒவ்வொன்று வித்தியாச வித்தியாசம் வரும்ல,
ஆமாம், இதான் இந்த இருக்கு பாருங்க, இதான் ஃப்ளவர் பார்ட்ஸ் ஸ்மால் இருக்குல்ல, சின்ன சைஸு.
சின்ன சைஸ்.
இதுக்கு அடுத்த சைஸ் வந்து சும்மா பிக்குன்னு சொல்லுவோம்.
இது வந்து ஸ்மால்னே நம்ம சொல்றது.
ஆமாம், ஸ்மால் தான் இருக்கு, ஸ்மால்.
ஓகே, அடுத்த சைஸ் பிக் பிக் பார்ட்.
இதுக்கு அடுத்த சைஸ் பிக்கு.
இப்போ ஒரு இது எத்தனை பீஸ் இருக்கும்?
ஆமாம், 10 பீஸ்ண்ணே, எல்லாமே பாக்ஸ் 10 பீஸ் தான் உங்களுக்கு.
10 பீஸ். பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும்.
ஆமாம், இதுலேயே அதுக்கு அடுத்த சைஸ் வந்து ஸ்பெஷல்னு வரும்,
அடுத்த size small big special
special. இதுக்கு அடுத்த சைஸ் வந்து அசோகா.
Ashoka. Okay,
இதுக்கு அடுத்த சைஸ் வந்து கலர் குட்டி.
சைஸ் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம், எல்லாமே இது எல்லாமே 10 பீஸ் தான். அதுலேயே நம்ம சொல்லுவாங்க கலராக வேணும் உங்களுக்கு அப்படிங்க, எல்லாமே பவுண்டன் நெட் இதில் வந்துருவாங்க உங்களுக்கு எல்லாமே.
கலராக அந்த மாதிரி போயிடும்.
ஆமாம், இதில் வந்து பாருங்க, இது வந்து ஃபெதர்னு சொல்லுவாங்க, பீகாக் ஃபெதர். இப்போ ஆமாம், புசுவான மாதிரியே இருக்கும்.
ஓ, அந்த கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரியா இருக்கு.
நம்ம மயில் இறகு இருக்கு பார்த்தீங்களா, விரிக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
அது விரிக்கிற மாதிரி இருக்கும்.
இது வந்து சவர் வந்து இது வந்து 5 5 கலரில் வரும் உங்களுக்கு,
ஒவ்வொன்றும் ஒரு கலர், ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
ஒவ்வொரு கலரில் வரும்.
ஓகே,
இது வந்து டிராப்ஸ், கோல்டன் டிராப்ஸ்ன்னு சொல்லுவோம்,
கோல்டன் இது ஃபுல்லாக கோல்டு கலர் தான்.
கோல்டு கலரில் வரும், கோல்டன் டிராப்ஸ் சொல்லுவோம்.
ஓகே, அதுதான் கோல்டன் ட்ராப்ஸ்னு பேர்.
இதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்தோன்னு வச்சுங்களேன், இந்த இருக்குங்களா, இதுவும் 5 கலரில் வந்து இந்த வருஷம் புதுசாக போட்டிருக்கோம். ஃபயர் ஒவ்வொரு பீஸும் கலரில் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஒவ்வொரு பீஸும் ஒரு கலரில் இருக்கு. அதுலேயே கலருக்கு இது காமிச்சிட்டீங்க.
அதுக்கு அடுத்து பெரிய சைஸ் வந்தாரு பாருங்க,
அந்த பெரிய சைஸ்
இதில் பெரிய சைஸ். இதனால் டைமிங் நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ரேஞ்சு எப்படி வேணுமோ அவங்க சைஸ் இருந்தாப்புல நம்ம எடுத்துக்கலாம், அவங்க தகுந்தாப்புல எடுத்துக்கலாம்.
மக்கள் எப்படி கேட்காங்களோ அது தகுந்தாப்புல நீங்கள்
இதுலேயே எனக்கு வந்து கிராக்லிங் சைஸில் வேணும், எனக்கு பெருசாக சைஸ் வேணும் பார்த்தீங்களா, பெரிய சைஸாக இருந்தால் இருக்கு பாருங்க.
பெரிய சைஸாக காட்டுங்க.
சென்னை சூப்பர் கிங்
ஓகே, இது லாஸ்ட் இயர் ட்ரெண்ட் சொல்லி நல்லா ட்ரெண்டிங்காக போனது தான்.
போனது தான் இது. இதில் அதில் ஒவ்வொன்றும் இப்போ
அதோட ஃபோட்டோஸ்லாம் மாதிரிங்க.
ஐபிஎல் பேட்ச் இந்த மாதிரி போட்டிருக்கோம் நமக்கு, அந்த மாடலில் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே, அந்த மாடலில் இருக்கு.
இது வந்து நமக்கு எப்படின்னா இதுவும் ஃபவுண்டன் தான். இது வாட்டர் குயின் எப்படின்னா கையில் போட்டாலும் சுடாது உங்களுக்கு,
கையில் போட்டாலும் இப்போ நெருப்பு தான் சுடாது.
சுடாது உங்களுக்கு,
ஒரு சேஃப்டியாக கிராக்கிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம்.
கிராங்க பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இப்போ இந்த மாதிரி சேஃப்டியாக உள்ளது இது ஒன்று தானா, வேற எதுவும் உண்டா இதே மாதிரி ஐட்டம்?
இது இல்லை 100க்கு எல்லாமே நம்ம சேஃப்டி தான் வந்து. இது வந்து கையில் போட்டால் சுடாது உங்களுக்கு, மிச்சம் எல்லாமே கையில் போட்டால் சுடாது, கொஞ்சம் தள்ளி நிற்கணும் நம்ம.
கூட அந்த மாதிரி இது கையில் கொடுத்தா சொல்லாத மாதிரி இருக்கு.
சுடாது உங்களுக்கு. நம்ம பக்கத்துல நின்று பொருத்திக்கலாம் உங்களுக்கு கையில்.
ஓகே, அந்த மாதிரி. ஓகே,
ஆக்சுவலாக இது நம்ம யூஸ் பண்ணுற வந்து கெமிக்கல் ரா மெட்டீரியல்லாம் வேற உங்களுக்கு வேற.
வேற. ஓகே, அதுக்காக
இது வந்து ட்ரை கலர்னே 5 5 கலர்ல இருக்கும்.
ட்ரை கலர்னா ஓ இந்த இதுலேயே ட்ரை கலர்
ஆமாம், பூச்சட்டி மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு.
வச்சுட்டு இது.
5 5 5 5 மல்டி கலர் இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள 3 இல்லை 5 இருக்கு.
5 இருக்கு. திறந்து காமிக்கிட்டுங்களா உங்களுக்கு?
அது காமிக்கிறீங்களா?
ஆ கட்டணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டைமும் இருக்காதுங்க.
டைமிங் பயங்கரமா போயிருங்க. இப்போதைக்கு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் என்னென்ன crackers நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு அப்படின்னு.
மேக்சிமம் நமக்கு 100க்கு 90% அவங்களுக்கு வெடி நம்ம சொல்றத விட அவங்களுக்கு கஸ்டமருக்கு நிறைய தெரியுது இப்போ, சரிங்களா?
ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
அவங்க கஸ்டமரே அவங்க பேர் சொல்லி இந்த இதுதான் இருக்கும் அப்படின்னு கரெக்டாக என்கிட்ட சொல்ற கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
ஓகே, அந்த அளவுக்கு இருக்காங்க.
இந்த பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்னா அது.
5 பீஸ் இருக்குது.
ஆமா,
Okay, super.
Kinder Joy போன வருஷமே வந்தது தான் நமக்கு.
Kinder Joy. Kinder ஜாய்னா அது எப்படி சட்டி மாதிரி தானா?
ஆமா, சட்டி மாதிரி தான், பூச்சட்டி மாதிரி தான். கலரும் வந்து கிராக்லிங் வரும்.
கிராக்கிங்.
ஃபர்ஸ்ட் வந்து பச்சை சோப்பு கலர் வரும், அதுக்கப்புறம் கிராக்லிங் வரும்.
ஓகே,
டபுள்.
ரெண்டு இதெல்லாம் இருக்கு.
ஆமா, ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு உங்களுக்கு. சாட்டை நம்ம சாட்டையில ரெண்டு சைஸ் தான் உங்களுக்கு இருக்குல்ல.
ஷார்ட் ஐட்டம். ஷார்ட்டில் டோட்டலாக 2 சைஸ்.
ஆமா, சின்ன சட்டை, அதுக்குள்ள பெரிய கொஞ்சம் பெரிய சட்டை, சின்ன சட்டை, இது கொஞ்சம் பெரிய சட்டை.
இது வந்து இருக்கிறது சின்ன சாட்டை.
அதுக்கப்புறம் வந்து கலர் சட்டை அந்த ரோப் கலர்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா, மணித்தாலா போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இது வந்து கலர் சட்டை உங்களுக்கு. ஆமா, கலர் சட்டை இது
இது வந்து சாட்டையில் 3 ஐட்டம் இருக்கு.
3 ஐட்டம். இது கலர் வந்து இது சாதா நார்மல் இது உங்களுக்கு, அவ்வளோதான் சாட்டையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பென்சில் போயிட்டுன்னு வச்சுங்களேன், இந்த இருக்கு பாருங்க.
பென்சில் ஐட்டம்,
இது வந்து சிவகாசி பென்சில் போட்டிருக்கோம். Sivakasi crackling wonder,
cake crackling ஒன்று.
crackling wonder.
Okay,
இது கையில நம்ம பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு 2 பீஸ் இருக்கும். டைமிங் நல்லா இருக்கும். அது ஸ்பெஷலாக இந்த வருஷம் பண்ணது.
டைமிங் இருக்கு.
இது லாஸ்ட் இந்த வருஷம் பண்ணது.
இது லாஸ்ட் இயர் வரல, இந்த வருஷம் தான் வந்து
வெடி மணி வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன்,
டைமிங் அதிகமாக இருக்கு.
டைமிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு ஃபங்க்ஷன் பென்சில்.
இது பென்சில் பார்த்துருக்கோம்.
இது வந்து சில்வர் டார்ச், இதுவும் பென்சில் தான். இது நம்ம டார்ச் இந்த ஃபங்க்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு.
என்ன இருக்கோ ஃபோட்டோல என்ன இருக்கோ அதே ஃபங்க்ஷன்.
ஆமாம், அந்த இது அருவி இது கொட்டுற மாதிரி அப்படியே வரும்.
அதான் சில்வர்னே வச்சிருக்கேன்.
சில்வர் வச்சிருக்காங்க உங்களுக்கு. பாருங்க, இதுவும் பென்சில் தான். பவர் ரேஞ்சர்ஸ் வரும் பார்த்தீங்களா?
பென்சிலா
ஆமாம், இதுவும் பென்சில் தான். இது வந்து மல்டி கலர் வரும்.
மல்டி கலர்ல. ஓகே,
ஆமாம், அது வந்து கிராக்லிங் மட்டும், இது வந்து கலர் வரும், மல்டி கலர் வரும்.
கலர் வரும், மல்டி கலரோட ஒரு பென்சில் வந்து
இதுலேயே வந்து நம்ம கையில பிடிச்சிக்கிறது வந்து கிராக்லிங் வருது. டாப் கன்னு ஒன்று போட்டிருக்காங்க, துப்பாக்கி மாதிரியே.
கன் ஐட்டம். ஓகே,
ஆமாம், இது நம்ம கையில் பிடிச்சிருக்காங்க உங்களுக்கு. வந்து 7 cmல இருந்து 7 சென்டிமீட்டர்லேருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது.
7 சென்டிமீட்டர். ஓகே, ஓ பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது வந்து 15 சென்டிமீட்ரு
இது பேசிக் 7 சென்டிமீட்டர்ல நம்மகிட்ட இருக்குது.
இருக்கு. ஆமாம், இது வந்து இப்போ 30 சென்டிமீட்டர். இது 15 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் ரேட்டு ஃபுல்லாக ஒரே ரேட்டு தான். ஆமாம், ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தானா?
என்னென்னா ஆமாம், இது வந்து 10 பீஸ் இருக்கும் 15 சென்டிமீட்டரில்.
ஒன்லி கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்கும்,
30 சென்டிமீட்டரில் வந்து 5 பீஸ் இருக்கும்.
கவுண்ட் மட்டும் கம்மியாகும்.
கவுண்ட் வேற ஒன்றும் இல்லை. இது வந்து 50 சென்டிமீட்டர் உங்களுக்கு.
நிறைய வருது இருக்கிறது இதில் இதான் பெருசு.
பெருசு இருந்தா இருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து கலர் இருக்கு, கிராக்லிங் இருக்கு.
ரெண்டுமே வச்சிருக்கீங்க.
இந்த வருஷம் பாருங்க டான்சிங் இதுன்னு போட்டிருக்கோம்.
டான்சிங் இது எந்த மாதிரிங்க?
இதா இருக்கு பாருங்க, நான் எடுத்து காமிச்சிடறேன் உங்களுக்கு.
இல்லை, விளாடுற பொருள் மாதிரி இருக்குது இதுக்கு.
இந்தா இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம பற்ற வைக்கணும்னா பற்ற வச்சு அந்த இது வந்து எரிஞ்சு இந்த 5 இதுவும் பிடிச்சிரும் உங்களுக்கு.
கீழே
பிடிக்கும் மாத்திர இந்த வெயிட்டுக்கு வந்து இது 1 by 1 கீழே இறங்கும்.
ஓ
கீழே இறங்கும் மாத்திர ரொட்டேஷன் சுத்தும் உங்களுக்கு.
ஓ ஒரு அம்பர்லா மாதிரி இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக இதை அனுப்பிவிடுங்க.
இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
நம்ம லாங்கில் பிடிச்சி நல்லா ஒரு சூப்பராக
நல்லா இருக்கும், நல்ல டைமிங் நல்லா சுத்தும். இந்த இது முடிக்கிற வரைக்கும், இந்த இது வந்து கீழே இறங்குற வரைக்கும் சுத்தும்.
இருக்கும். நிறைய crackers பார்த்துட்டு இருக்கோம். டிஃப்ரெண்டான crackers ஏதாவது காட்டலாமா?
இந்த இப்போ இந்த வருஷம் பாருங்க, ஃபோன் நம்ம எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
விவோ ஃபோன் சேல்ஸ் பண்றீங்களா?
ஃபோன் சேல்ஸ் பண்ணலான்னு ஃபோன் மாதிரியே உள்ள வெடிதான் உங்களுக்கு.
என்னங்க எல்லாமே ஃபோன் பாக்ஸ் மாதிரி அப்படி வச்சிருக்கீங்க. இது கிராக்கர் தானா?
ஆமாண்ணே, இந்த வருஷம் புதுசாக போ.
இப்போ லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா டின் வச்சுக்கிட்டு அதையும் வெடின்னு நீங்க சொன்னீங்க. அது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஆனா கடைசி கிராக்கர். நீங்க இப்போ ஃபோன் வச்சிருக்கீங்க.
இந்த பாருங்க, போன் ஒரு உள்ள எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே திறக்க மாதிரி தான் இருக்கும்.
ஃபோன் அன்பாக்சிங் பண்ற மாதிரியே அப்படியே காட்டுறீங்க. உள்ளுக்கும் ஃபோன் தான் இருக்குது. எந்த மாதிரி ரெடி பண்ணிருக்கீங்க?
இதான் பாருங்க.
ஓ, அது அப்படியே திட்டுவா ஃபோன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிருக்கீங்க.
ஆமா, அதே மாதிரி தான் பாக்ஸ், அதே சேம் தான். இதான வெடி. இது எப்படி தான் வைக்கணும் உங்களுக்கு.
ஓ, இப்படிதான் கிராக்கரிங் இது எந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்?
இது வந்து 3 ஃபங்க்ஷன் வரும்ண்ணே. இது ஃபுல்லாக கிராக்லிங் வித் கலர்.
கலர் அப்படி வரும்.
ஆமாம், ஃபங்க்ஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்குறேன்.
இந்த வருஷம் ஒரு வித்தியாசமா ஒரு கிராக்கரிங் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், ஆலு.
Crackers ஆலு ஃபவுண்டைன். ஓகே, சூப்பர். ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இந்த வருஷம் கொண்டு வந்துருக்கீங்கன்னா மாடல் எல்லாமே இந்த வருஷம் வந்து மாடல் பாருங்க, எல்லாம் வித்தியாசமா இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் இந்த வருஷம் வந்தது தான் புதுசு எல்லாமே.
இது ஒரு ஃபவுண்டைன். இப்போ அடுத்து சொல்லணும்னா
ஏன்னா மக்கள் வந்து பழசே பார்க்காம புதுசு புதுசாக தான் ட்ரை பண்றாங்க, புதுசாக இது பண்றாங்க.
எதிர்பார்த்தது புதுசு தானே. இந்த வருஷம் என்ன புதுசா இருக்கு? இப்போ கிராக்கர் கேட்டா என்ன இருக்கு?
இந்த வருஷம் 2024 என்ன வந்திருக்கு அதை தான் அப்படி கேட்குறேன்.
2023 அதான் கேட்டாங்க, புதுசா என்ன இருக்கு?
ஆமா, இந்த பாருங்க, இது மதுரை மல்லி.
இந்த வருஷமும் புதுசா இருக்கு. மதுரை மல்லி என்னங்க மல்லின்னு சொல்லி அது ஒரு கிராக்கர் தானா?
ஆமா,
மதுரை மல்லி எப்படி இருக்குது? இது என்ன ஃபங்க்ஷன்?
இது வந்து பவுண்டன் தானே, 3 பீஸ் இருக்கும் உள்ள உங்களுக்கு.
ஓகே ஓகே,
பார்க்கறதுக்கு நல்லா அருமையா இருக்கும் உங்களுக்கு. இந்த வருஷம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இதை.
மதுரை மல்லி கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா,
வித்தியாசமான கிராக்கரிங்லாம் சூப்பராக, கிராக்கர்ஸும் சூப்பராக கொண்டு வந்துருக்கீங்க.
இது வந்து 51, 51. ஆமா ஆமா, கிட்டு பாக்ஸ் தான்.
51 கிஃப்ட் பாக்ஸில் என்னெல்லாம் ஐட்டம் இருக்குன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிடுவீங்க.
இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
நார்மலாக பின்னாடி மென்ஷன் பண்ணுறேன். அருண்ஜுன் கிராக்கர்ஸ்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க எல்லாமே என்னென்ன crackers இருக்கு அப்படின்னு.
மென்ஷன் பண்ணிடுவோம் உங்களுக்கு, எல்லாமே இருக்கும். இது வந்து 41
41. ஓகே, இதில் இருக்குது 41 பீசஸ் இருக்கும். பின்னாடியே உங்களுக்கு லிஸ்ட் வரும்.
எல்லாமே லிஸ்ட் இருக்கும்.
ஓகே, இப்போ கிஃப்ட் பாக்ஸ் காட்டுறீங்களா?
நம்மகிட்ட கிஃப்ட்
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ்
ஸ்டார்டிங் வந்து 200 ரூபால இருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்கலாம்.
200 1000 ரூபா.
1000 இப்போ 1000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே காம்போ ஆஃபர்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே, 1000 ரூபாய்க்கு எல்லாமே
சின்ன பிள்ளைங்க வெடிக்கல இருந்து கம்மி மத்தாப்புல இருந்து ஃபேன்சி வெடியிலேருந்து எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே இங்க இருக்க வெடிகள் எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கும். அந்த மாதிரி
மிக்ஸ் ஆகி வந்துருக்கும். அது ஒரு ஃபேமிலி என்ன வெடிக்கிறாங்களோ அது கரெக்டாக அது ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. 16.
16 ஐட்டம். ஓகே, 31 ஐட்டம்.
ஆமாம், இது 31.
இது என்ன பேட்டு பால் விளாடுறதுக்கு கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், இது வந்து இப்போ கிராக்லிங் ஃபங்க்ஷன் வரும்ண்ணே இதில்.
கிராக்லிங்க பால் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அந்த இருக்கு பாருங்க. இது வந்து பால் வந்து ஸ்மோக் ஃபங்க்ஷன் வரும்,
ஓ, ஸ்மோக்கு, இது கிராக்லிங்க.
Crackling function.
ஓ,
நீங்கள் பேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இந்த வருஷம் காட்டுருக்கீங்க.
ஆமாம், எல்லாம் சின்ன பிள்ளைங்க வெடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பிடிச்ச வெரைட்டி தான். ஃபுல் பிளாஸ்டர்னு போட்டிருக்கோண்ணே. இது துப்பாக்கி மாதிரி தான் உங்களுக்கு. இது கையில் பிடிச்சிக்கிறதா உங்களுக்கு.
ஓ, அந்த பென்சில்ல வெரைட்டி
பென்சிலில் வெரைட்டிஸ் இது. இதுவும் பென்சில் தான் உங்களுக்கு. டின்னி கன்று.
பென்சில் ஐட்டம். ஓ, இதுவும் கன் மாதிரி தான்.
ஆமாம், பென்சில் தான் இது.
அதாவது ஒரு ஐட்டம் சொன்னீங்க. அடுத்து மெயினா மக்கள் கேட்கறது, பசங்க கேட்கறது ஷார்ட் ஐட்டம்.
மேலே போய் ஷார்ட் ஐட்டம்ஸ்.
அது இருக்கா நம்ம கிட்ட?
இப்போ ஷார்ட்ஸ் வந்து நம்மள 7 ஷார்ட்லேருந்து இருக்குண்ணே.
Sound short. Okay,
ஆமாம், உங்களுக்கு தெரியும் 7 ஷார்ட் இருக்குது.
கண்டிப்பா. இது பேசிக்கா உள்ளது, நார்மலா எல்லாரும்
ஆமாம், 7 ஷார்ட்டு. இது வந்து 12 ஷார்ட்னே மேலே உள்ளது.
12 ஷார்ட் மேலே இருக்குது.
அதுக்கப்புறம் 15 ஷார்ட்டு.
ஓ, ஓகே.
அதுக்கு வர 15 ஷார்ட்டு.
15 ஷார்ட், ஏரோ 15 போட்டிருக்காங்க.
ஆமாம், ஏரோ 15.
15 30 ஷார்ட்.
இது வந்து 30 ஷார்ட்டு இது.
ஓகே,
ஆமாம், இது வந்து 60 ஷார்ட்டுண்ணே.
அந்த இருக்கு. இது 60 ஷார்ட்டு,
ஆமாம், இது வந்து 120 ஷார்ட்டு.
120. ஓகே,
ஆமாம், அது வந்து 240.
வந்தா இருக்கு. ஃபாஸ்ட் அண்ட் அப்னு இருக்கு. 240.
பாஸ்டர் வந்து 240. இந்த இருக்கு பாருங்க. இது வந்து 500 ஷார்ட்டு.
ஓ, கார்னர்னு இருக்குது.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலி நாங்கள் ஃபெஸ்டிவல் இந்த ஃபங்க்ஷனுக்காக யூஸ் பண்ணுவோம்.
மேக்ஸிமம் அதுக்காண்டி யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. ஒரு வருஷம் தீபாவளிக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் கேட்க தான் செய்வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கேற்ற போல கொடுத்துட்டு இருக்கீங்க.
அடுத்து நம்ம சிங்கிள் பைப் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. சிங்கிள் பைப் வந்து 1 இன்ச்சு பைப்பில் இருந்து இருக்குண்ணே.
சரிங்க. உறிஞ்சு பைப்.
ஆமாம், அந்த இருக்கு பாருங்க.
அது சின்ன சைஸ்லங்க, இந்த சைஸ்ல இருந்து இருக்குது.
ஆமாம், இதில் இருந்து 5 இன்ச்சு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. இது 1 இன்ச்சு. இந்த இருக்கு பாருங்க. இது 2 இன்ச்சு.
2 இன்ச்சு. ஓகே, இது 2 இன்ச்சு, 1 இன்ச்சு, 2 இன்ச்சு.
இதுக்கு அடுத்த சைஸ் இது. ஆமாம், 5 இன்ச்சு வரைக்கும் இருக்கு.
அதுல இருந்து எத்தனை இன்ச்சு வரைக்கும் இருக்கு? 5 இன்ச்சு வரைக்கும் இருக்கு. மேலே பார்க்கலாம்.
இது வந்து 2.75.
2.75 இன்ச்சு,
ஆமாம், இதுக்கு அடுத்து வந்து 3 இன்ச்சு.
3 இன்ச்சு. ஓகே,
அது வந்து 3.5 இன்ச்சுண்ணே.
3.5 இன்ச்சு அங்கே இருக்குது. ஓகே, இந்த மாதிரி சைஸ் வரையும் ஒரு 5 இன்ச் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இது 4 இன்ச்சு அது.
இருக்கு 4 இன்ச்சு வரைக்கும்.
ஆமாம், இந்த இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது 5 இன்ச்சு. இது இருக்கிறதுலே பெருசு பெருசு.
இதுதான் பெருசு. 3 பீஸ் இருக்குது.
ஆமாம், அதுலேயே அடுத்து கிரேடு இருக்குண்ணா உங்களுக்கு.
இதுதான் பெரிய பிளேடா?
ஆமாம், கிரேடு எப்படின்னா இந்த பைப் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஒன் பை ஒன்று ஒன்றா போகும் பார்த்தீங்களா.
ஆமா,
இந்த இது வந்து ரிப்பீட்டிங்காக போகும். இந்த பாருங்க ப்ளூ, அது வந்து 10 இன் 10.
இந்த ஒயிட் பாக்ஸ் இருக்கு.
இது வந்து அது வந்து 10 10 போகும். அது
10 10. ஓ, 10 10 கலர் டெயில் இருக்குது. ஆமா.
ஆமாம், கரெக்ட். 10 10 10 போகும். இது வந்து சிங்கிள் சிங்கிளாக போகும்.
இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா crackers எல்லாமே ஒன் பை ஒன்னா எடுத்து காமிச்சிங்க. என்ன கொஞ்சம் ரேட் மட்டும் சொல்ல முடியல. ரேட்டு சொன்னா இன்னும் கண்டிப்பா இன்னும் டைம் அதிகமாக போயிட்டு இருக்கும்.
ரேட்டு சொன்னால் இன்னொரு 10 மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு தான் டைம் ஆகும்.
நாங்கள் ப்ரைஸஸ் கொடுத்துருக்கோம்.
ஆ சரி, கொடுத்துடலாங்க உங்களுக்கு.
ப்ரைஸஸ் கொடுத்துடலாம்ல, கொடுத்துருங்க. அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க.
நம்ம வெப்சைட் லிங்க்கே உங்களுக்கு கொடுத்துறேன்.
கண்டிப்பா
நீங்கள் ஆர்டர் போடுற அதிலே போட்டுக்கலாம் உங்களுக்கு.
கண்டிப்பா நீங்க அதில் பார்த்துக்கோங்க. எல்லா ப்ரைஸும் உங்களுக்கு டீடைல் என்னென்ன கிராக்கர் வரணுமோ அதில் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா டீடைல் தெரியும்.
அதில் வந்து போட்டோஸோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா, ஃபோட்டோஸ் அப்படின்னு தெளிவாக இருக்கும்.
என்னென்ன ஐட்டம்ஸ் என்னென்ன போட்டோவோட எல்லாமே வந்துடும், தெளிவாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
உங்களுக்கு ரேட்டு அமௌண்ட் இப்போ ஒரு 4000 ரூபாய்க்கு வேணும்னா 6000 ரூபாய்க்கு தந்தாப்புல நீங்களே பார்த்துக்கலாம்.
கிராக்கர்ஸை கூட்டினாலும் சரி குறைச்சினாலும் சரி நீங்களே பண்ணிக்கலாம். அதை நம்மளே பண்ணிக்கலாம், உங்களுக்கு லிஸ்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
நம்மளே பண்ணிக்கலாம். ஓகே, அது லிஸ்ட் பண்ணிக்கலாம் நம்மளே. ஓகேண்ணா, இப்போ எல்லா கிராக்கர்ஸும் எல்லா ஷாப்லையும் பார்த்தீங்கன்னா சிவகாசினாலே Crackers மொத்தம் வாங்கினா இத்தனை பர்சன்டேஜ் ஆஃபர், 80%, 70%, 50% அந்த மாதிரி ஆஃபர்னு சொல்லிடுவாங்க. நம்மகிட்ட அந்த மாதிரி எதுவும் ஆஃபர் அந்த மாதிரி உண்டாங்க?
ஆஃபர் இப்போதைக்கு கொடுக்குறோம். நான் அந்த கடைசி நேரத்தில் எங்களால் கொடுக்க முடியாது.
ஓகே ஓகே,
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு 30 ஷாட் ஒன்று ஃப்ரீயாக தரோம் உங்களுக்கு.
5000 ரூபாய்க்கு மேலே இப்போதைக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணா, அது சொல்றது கரெக்டாக கேட்டீங்க.
புரியும்.
குயிக்காக நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கொடுத்துருங்க.
அடுத்து நீங்கள் தீபாவளி லாஸ்ட் டேத்தில் எங்களுக்கு கேட்டாலும் எங்களால் கொடுக்க முடியாது.
ஓகே, பார்சல் டைமும் கொஞ்சம் அந்த மினிமம் ஆர்டர்னு ஒன்று வச்சிருப்பீங்க.
ஆமாம், இன்னும் மினிமம் ஆர்டர் வந்து 3000 ரூபாண்ணே.
இப்போ உங்கள்கிட்ட கிராக்கர் 3000 ரூபா.
3000 ரூபா.
இப்போ வெப்சைட்ல பார்த்தாலும் சரி, நேரடியாக வந்தாலும் சரி,
ஆமாம், நேரடியாக வந்து அவங்க எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம், அவங்க எடுத்துக்கலாம்.
எவ்வளோ எடுத்துக்கலாம். ஓகே, வெப்சைட்னா 3000.
அது அவங்களோட சாய்ஸ். அது 3000 ரூபா. ஏன்னா அப்போதான் ஒரு பார்சல் போட்டு டெலிவரி அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 3000 ரூபாய்க்குலாம் இந்த மாதிரி ஒரு பார்சல் வரும் உங்களுக்கு.
ஓகே,
இந்த மாதிரி பார்சல் போனால் தான் உங்களுக்கு பார்ட்டிகிட்ட வந்து சேஃப்டியாக போகும், உங்களுக்கு போகும்.
சேஃப்டியாக போயிடும்.
டிரான்ஸ்போர்ட்லேயும் கரெக்டாக போகும். இதோட சின்ன பார்சல் நெளிஞ்சு கிழிஞ்சு போகும், சேஃப்டியாக போகாது. அதனால தான் நாங்கள் 3000 ரூபா ஆர்டர் கொடுக்குறோம்.
ஓகே, இந்த மாதிரி நீங்க சேஃப்டியா போட்டு கொடுத்துருவீங்கன்னா பார்சல் 3000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணா இந்த மாதிரி உங்களுக்கு பார்சலாக போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமாம், போட்டு கொடுக்குறோம்.
சேஃப்டியா உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஆனா மினிமம் டேரக்டா வந்தா கம்மியானாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், அது அவங்களோட decision.
எவ்வளோ Okay okay, super. இந்த வருஷம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் வந்து சொன்னீங்க, ஆஃபரும் அது போக கொடுங்கன்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி. நான் இவ்வளவு தூரம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
ஓகே.